அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். மறந்துடாதீங்க. நாங்கள் மறந்தாலும் நீங்கள் மறக்கக்கூடாது இல்லையா? அதே மாதிரி இந்த நாளில் நீங்கள் சூரிய பகவானை கட்டாயம் நமஸ்காரம் பண்ணணும். கண் கெட்டதுக்கு அப்புறம் எதுக்குடா சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க, அது மற்றவங்களுக்கு. ஆனால் சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு என்ன கெட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ கடன் இருந்தாலும் பரவாயில்ல, இவரை வழிபாடு செஞ்சாவே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வந்துட முடியும். புரியுதுங்களா? இவரால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை நிலை முழுசாக சரியாகும். அதை உணர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வழிபாடை மட்டும் தவற விட்டுறாதீங்க. அவர் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நம்ம வீடியோ பதிவு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன். அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடித்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி வெளியில் ஒரு சொம்பு நிறைய தண்ணியோட தீப தூப ஆராதனை காட்டுற மாதிரி சூரிய பகவானுடைய உதயத்தின் போது அவருக்கு பூஜைகள் செய்து அந்த தண்ணீரை வந்து அவருக்கு நீங்கள் படைக்கணும். அந்த நீர்லேருந்து ஒரு மூணு சொட்டை எடுத்துட்டு தரையில் விட்டுட்டு, ஊருக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானே, உங்களுக்கு இந்த நீரை நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி வேண்டிட்டு அந்த நீரை வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. நம்ம வீட்டில் கூடிய ஆட்கள் மீதும் தெளிச்சு விடுங்க. ஏதாவது தீய சக்திகள் இல்லை ஏதாவது கண் திருஷ்டி என்ன வேணா இருக்கட்டும், அது எல்லாமே உங்களை விட்டு விலகி ஓடும். குடும்பத்தில் ஒரு வெளிச்சம் பிறக்கும், குடும்பமே வந்து சுபிக்ஷமாக மாறும். சரிங்களா? வீட்லேயும் மங்களகரமான விஷயங்கள் நடக்கணும், தடையாக இருக்குது, தாமதமாக இருக்குது, எதுவுமே வந்து நடக்காத மாதிரி இருக்குது, இருளடைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வழிபாடு உத்தமமான விஷயம். சிம்மராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா அன்பர்களும் நண்பர்களும் இதை பண்ணலாம். ரொம்ப நல்லதுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உலகத்தையே சுற்றி வந்த அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையனுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்ய சஷ்டி விரத தினம். இவரை நோக்கி இந்த நாளில் யாரெல்லாம் விரதம் இருக்கிறீங்களோ, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அந்த முருகப்பெருமான் கொடுப்பார். சிறப்பாக சொன்னாக்க, அப்பா முருகப்பெருமானே நீயே என் வீட்டுக்கு வாப்பான்னு கூப்பிட்டீங்கனாலையும் வேலோட மயில் மீது ஏறி ஓடோடி வருவார் அந்த கந்த கடவுள் கருணை மூர்த்தி. புரியுதுங்களா? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. பார்க்கும் திசையெல்லாம் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க இந்த நாள் முழுக்க கந்த சஷ்டி கவசம் படிங்க. முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குறிப்பாக முருகப்பெருமானை எப்படி நீங்கள் வழிபாடு செய்யினாக்கா செவ்வரடி மாலை கொண்டுட்டு போங்க. முருகப்பெருமானுடைய வழிபாட்டின் காரணமாக இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இந்த மாதம் மாதம் யார் ஒருத்தங்க சஷ்டி விரதம் இருக்கீங்களோ செல்வ செழிப்பு மேலோங்கும், திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, சொத்து பிரச்சனை தீரும், குறிப்பாக சொத்து சேர்க்கைக்கு இவர் தான் உங்களுக்கு துணை. நீங்கள் ஒரு கைப்பிடி மண் வாங்கணுன்னாலும் சரி, ஒரு கைப்பிடி மண்ணை விற்கணுன்னாலும் சரி, இவருடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு தேவை. அதை உணர்ந்துக்கோங்க. இந்த நாளில் இந்த தெய்வனுடைய அனுகிரகத்தை தேடி வழிபாடு இருக்கட்டும். மேலும் இந்த வீடியோ பதிவு பார்க்கடி இந்த தருணத்தில் கூட சொல்லலாம், ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி மூன்று முறை சொல்லுங்க. அதே மாதிரி ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. இதுவே நாளை தினம் அதிகாலையிலேருந்து வீட்டில் பூஜை செய்கிறீங்களா, அப்போ வந்து முருகப்பெருமானுடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறையும் சூரிய பகவானுடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறையும் பாராயணம் பண்ணுவதனால ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. புரியுதுங்களா? சரி, இந்த நாளிற்கான பலன் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான நாளாக அமையும். அதுவே உங்கள் செயல்பாடுகளில் உங்களுடைய காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். அடுத்த குடும்ப வாழ்க்கையிலே உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையும். தந்தை வழியில் அனுகூலமான பலன் உண்டு. தந்தை வழி உறவினர்களால் சுப செலவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உறவுக்காரனுடைய சந்திப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு சங்கடத்தையும் கொடுக்கலாம். காரணம் கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய வேலையே நம்ம நல்லா இருந்துடக்கூடாது. அதுவும் குறிப்பாக சிம்மராசி சேர்ந்தவங்க யாருமே நல்லா இருந்துடக்கூடாது. அவங்க உறவுக்காரங்களாம் கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்க. திமிரு பிடிச்சவன் இவன், இவனை ஏதாவது பண்ணிடணும், அடடா நல்லா இருக்கானா, வீடு வாங்கிட்டானா, கார் வாங்கிட்டானா, அவனை ஏதாவது ஒன்று பண்ணிடணுமே, அவன் சந்தோஷத்தில் கல்லை போடணுமே, இப்படி ஏதாவது சூழ்ச்சி பண்ணுவாங்க. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய பயணங்களின் போது எச்சரிக்கை அவசியம். அதாவது உங்கள் உடைமைகள் மீது எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அடுத்த அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது வழக்கமான நிலையே தான் இருக்கும். என்னம்மா இன்றைக்கி தான் சண்டே ஆச்சு, இன்னைக்கு கூட எனக்கு நான் ஆஃபீஸை பற்றி சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா, எங்க ஆஃபீஸு அப்படிங்கிறது நம்ம லீவை போட்டு வீட்டில் இருந்தாலும் இல்லை லீவு நாளில் வீட்டில் இருந்தாலும் அந்த தான் இப்போ வாட்ஸ்அப்பு கண்டது போனதுன்னு ஏதாவது ஒன்றுல வந்து நம்மளை தொல்லை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த செயல்பாடுகளில் இந்த நாளில் வழக்கம் போலவே இருக்கும், சமாளிச்சிருவீங்க. ஓகேங்களா? அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். குறிப்பாக பங்குதாரர்கள் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அவங்க உங்ககிட்ட அனுசரணையாக நடந்துப்பாங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்கிறவங்களே வியாபாரத்தை இன்னைக்கு வந்து விரிவு செய்வீங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கேட்ட இடத்துலேருந்து பண வரவு கிடைக்கும். உறவுக்காரர்களால் அதிகமாக செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதாவது அப்படி இருக்குது அப்படின்னாக்கா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க, உடனே சரியாகிடும். அடுத்த பெற்றோர்கள் வகையில் இந்த நாளில் பண வரவு ஏற்படும். நண்பர்களும் உங்ககிட்ட வந்து உதவி தேடி வருவாங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய அறிவாற்றல் வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் ஆதரவு அதிகமாகும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். பயணங்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவு அதிகமாகும். இதனால் இந்த நாளில் உங்களுக்கு சேமிப்பும் உயருங்க.
அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாகட்டும் இல்லை அரசாங்கத்துறையாகட்டும் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை வந்து பகிர்ந்துப்பாங்க. இதனால பணியிடச் சூழலும் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. புதிய முயற்சிகளில் அனுகூலமான பலன் உண்டு. உங்களுடைய கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு அப்படிங்கிறது உயர்ந்து நிற்கும். நீங்கள் எதிர்பார்த்த வரவுகளும் சீக்கிரமாக கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, அது வந்து அலட்சியம் இல்லாமல் உடனே செஞ்சு முடிச்சிருங்க. மற்றவருடைய செயல்பாடுகள் மீதும் உங்களுடைய கருத்துக்களை வந்து திணிக்காதீங்க. அவங்க எப்படி வேணால் செஞ்சுட்டு போகட்டும், நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு, புரிஞ்சுதுங்களா? மேலும் இந்த நாளில் சிம்ம ராசி சேர்ந்தவங்க விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் சேரும், சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக வீட்டை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் உங்கள் மனசுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். பொன் பொருள் சேரக்கூடிய நாள்னு சொல்லலாம். சிறப்பான நாள், கவலையே வேணாம். குடும்ப சூழ்நிலையும் சரி, உங்களுடைய கணவர் வகையிலும் சரி, உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகுதுங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடங்களில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. உங்களுக்கான அங்கீகாரம் பணியிடங்களில் கிடைக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட நெருக்கடிகளை கொடுத்துட்டு வந்த சக ஊழியர்களும் சரி, மேல் அதிகாரிகளும் சரி, இடம் மாறுதல் ஆவாங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி இருந்த பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானம் பெருகும், விளைச்சல் அதிகமாகும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய சொல்வாக்கு தாங்க உங்கள் செல்வாக்கு உயர்த்தி பிடிக்கும். என்ன சொல்கிறீங்களோ அதையே செஞ்சு முடிச்சு இன்னைக்கு வந்து தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, உங்களுக்கான மேலிடத்துலையும் சரி மதிப்பும் மரியாதை உயருங்க. என்னதான் இந்த நாளுடைய பலன்களை பார்த்தாலும் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எங்கே வந்து நிற்கினாக்கா பண விஷயத்துல தான் நிற்கும். இந்த நாளில் சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், சின்னதாக கூலி வேலை பார்க்குறவங்கலேருந்து பெரிய அளவுக்கு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள், பண வரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். குறிப்பாக செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென் கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அடர் சிவப்பு நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் மறையக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். பொதுவாகவே இந்த நாள் மகிழ்ச்சியான நாள். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய நாள். கூட்டு தொழிலில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் நீங்கக்கூடிய நாள். அடுத்த பூரம் நட்சத்திரம். நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது, வருமானம் அதிகரிக்குது, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வச்சுக்கோங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள் தாங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலும் சரிங்க, அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுது.
உங்களுடைய மேல் அதிகாரிகளால் அனுகூலமான பலன் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் ஆதரவு பெருகுவதனால நீங்கள் நினச்ச வழியை நினச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க. அத்தோட மற்றவங்களை இந்த நாளில் நீங்கள் அனுசரித்து நடந்துக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகமாக தான் இருக்குது. பத்து சதவீதம் அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுல மட்டும்தான் இருக்குது. அதையும் சரி செய்யறதுக்கு இந்த நாளில் முருகப்பெருமானுடைய வழிபாடும் சூரிய பகவானுடைய வழிபாடும் உங்களுக்கு நூறு சதவீதம் முழுமையான சாதகமான பலன்களை கொடுக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்படி தான் இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே பொன்னாளாக அமைய வாழ்த்துக்கள்.